ஹால்லேயே அப்பா அம்மா ரெண்டு குழந்தை அங்கேயே வாழ்ந்து அந்த பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்போ வாஸ்து வேலை செய்யலையா? அப்போ அந்த வீட்டில் தென்மேற்கில் பெட்ரூம் இருக்காது, வடகிழக்கில் பலாயிரம் புத்தகங்களை படித்ததற்குண்டான அனுபவத்தை நீங்கள் வாஸ்து தெரிஞ்சுக்கிட்டா போதும், கற்றுக்கலாம். அதுதான் வாஸ்துல இருக்கக்கூடிய பெரிய ஃபெஷல். வாஸ்து என்பது உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். இந்த வாஸ்து கலையை அனைவரும் பயின்று வாழ்க்கையிலே பெரிய ஜாக்பாட், அதாவது பெரிய மாற்றத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். நம்ம வாஸ்து வகுப்பை முடிச்சுட்டு நீங்கள் வெளியே போகும்போது ரொம்ப வருஷமா வாஸ்து சொல்லிட்டு இருக்க ஒரு வாஸ்து நிபுணருக்கே நீங்கள் வாஸ்து சொல்லிடலாம் என்பது என்னுடைய ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டு. வாஸ்து கற்றுக்கொள்ள வாருங்கள் என்று அழைக்கின்றேன். சென்னையில் நடக்கக்கூடிய இந்த இரண்டு நாள் வகுப்பு தங்குவதற்கு இடமும் அனைத்து ஏற்பாடுகளும் உங்களுக்கு வசதிகளை செய்து கொடுத்து, கலைகள் என்ன சொல்லக்கூடிய அறுபத்தி நாலு கலைகளில் இது முக்கியமான உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய இந்த கலையை கற்றுக்கொண்டு நீங்களும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் P M K Sampath Subramani. வாஸ்து ரீதியாக, எண்கணித ரீதியாக, ஜோதிட ரீதியாக பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம வாஸ்து ரீதியாக ஒரு சின்ன ஒரு அப்டேட். நம்ம வாஸ்து பார்த்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்றத நம்ம வாஸ்து நிபுணராக நம்ம சொல்கிறோம். ஆனால் அப்படி வீடுகள் அமைவதில்லை. சென்னையில் எடுத்துக்கிட்டீங்கன்னு ஒரு மீசாப்பேட்டைக்கு போகிறீங்க, ஒரு தண்டையார்பேட்டைக்கு போகிறீங்க, இந்த தெருவில் ஆரம்பித்து அந்த தெரு எண்டு வரைக்கும் ஒரே வீடு அப்படியே ஒட்டி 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 போகும். இப்போ வாஸ்துபடி இல்லை. அப்போ மனிதர்கள் இங்கே வாழ்வது இல்லையா? ஒரே ஒரு வீட்டில் ஹால்லேயே அப்பா அம்மா ரெண்டு குழந்தை அங்கேயே வாழ்ந்து அந்த பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்போ வாஸ்து வேலை செய்யலையா? அப்போ அந்த வீட்டில் தென்மேற்கில் பெட்ரூம் இருக்காது, வடகிழக்கில் ஸ்டடி ரூம் இருக்காது, தென்கிழக்கில் கிச்சன் இருக்காது. ஒரே ஒரு ஹாலில் பத்துக்கு பத்தில் வாழ்ந்த குடும்பங்கள்லாம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்போ இருக்கப்பட்டவங்க வசதியானவங்களுக்கு மட்டும்தான் வாஸ்துவா? கிடையாது. அப்போ வாஸ்து என்பது எப்படி வேலை செய்கிறது, ஜெயிக்கிறவங்களுக்கும் தோக்குறவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு என்ன கேட்டா, யாருக்கு அப்ரோச் பண்ற விதம் தெரிந்திருக்கிறதோ அவன் வெற்றியாளராக மாறுகிறான். அப்ரோச் பண்ற விதம் தெரியாதவன் தோற்று விடுகிறான். இதை நான் சொல்லலைங்க, மூல நூல் சொல்லுது. உடனே எந்த நூலுன்னு கேட்காதீங்க, அந்த நூலு பேஜ் நம்பர் கூட நான் சொல்லுவேன், புரியுதுங்களா? அப்போ அந்த மூல நூலில் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு ஏழை ஒரு பணக்கார வீட்டு வாசல்ல ஏறும் பொழுது அந்த பணக்கார நபர் திட்டினாலும் கூட சரி, அதை காதில் கேட்காதபடி நீண்ட நேரம் அங்கே நின்று கொண்டிருந்து அவர் மனது மாறி ச்ச ஒளிஞ்சி போடான்னு சொல்லி ஒரு காசை வாங்கிட்டு வரானா அவன் வெற்றியாளர். உங்களை பொறுத்த வரைக்கும் அவன் பிச்சைக்காரன், ஆனால் அந்த பிச்சைக்காரன் வெற்றியாளர் என்று நான் சொல்லுவேன் அப்படின்னு அந்த மூல நூல் சொல்லுது. அவன் எவ்வளோ ஒரு பிடிவாதமாக தான் எடுத்த கொள்கையிலே வெற்றி அடைய வேண்டும் என்று சரணாகதியாக நம்பி இந்த வீட்டிலே பணம் கிடைக்கும் என்பதை அவன் யூகித்து அந்த இடத்தில் பணத்தை பெறாமல் அவன் நகர்ந்து போகலை. அதே மாதிரி தான் ஒரு மனிதன் எப்படி ஒரு ஏழை தன்னம்பிக்கையோட ஒரு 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 நம்பிக்கையோட ஒரு சரணாகதியாக ஒரு பணக்காரின் வீட்டு வாசப்படியை மிதிக்கின்றானோ, அதே போல ஒரு பக்தனாகிய நாமளும் ஒரு சரணாகதியா இறைவன் கிட்ட போய் நின்று மன்றாடி பிடிவாதமாக அருட்செல்வத்தை அப்படியே புடுங்கிட்டு வரணும்னு அந்த மூல நூல் சொல்லுது. நம்ம என்ன பண்றோம்? புலம்பிட்டு வரோம் இல்லையா? அப்போ பிடிவாதம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். எந்த விஷயத்துல பார்க்கிறோம்? இப்போ கோபம் அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். எந்த விஷயத்துல பார்க்கிறோம்? இயலாமையின் வெளிப்பாடு தான் கோபம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ உங்ககிட்ட நல்லா காசு இருக்கு, உங்க பையன் வந்து ஒரு வீட்டில் டிவியை உடைச்சிட்டான், ஒரு ஃபோனை உடைச்சிட்டான், கோபம் வருமா? நிச்சயமா வராது. விடுப்பா குழந்தை அப்படிதான் இருப்பான்னு சொல்லுவேன். இதே அந் உங்களுக்கு ஒரு பட்ஜெட் போட்டு ஒரு குடும்பத்தை நடத்தி கொண்டு வரும் பொழுது அதே ஒரு டிவி சேதாரமானால் மிகப்பெரிய கோபம் வரும். ஏன்? அதை மீண்டும் வாங்குவதற்கு சிரமம் உண்டு. அப்போ நாம் இயலாமை என்ற ஒரு வெளிப்பாடின் தான் கோபமாக மாறுகிறது. இப்படி நாம் நம் வாழ்க்கையிலே, அன்றாட வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய தவறுகள் எது, நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம், வாஸ்து என்பது உண்மையா பொய்யா, எப்படி ஒரு ஏழை ஒரு பணக்காரனை நம்பி ஒரு படியில் காலை வைத்து வெற்றி அடைகிறான் அப்படின்னு சில நூல்கள் வந்து மிக தெளிவாக சொல்லுது. அப்போ நாமும் சில விஷயங்களை இங்கே கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ஓட்டப்பந்தயத்துல குதிரை ஓடுது. அந்த குதிரையை ஓட்டி கொண்டு செல்லக்கூடிய அந்த நபர் கீழே விழுறாரு. அந்த குதிரை வந்து என்ன பண்ணல, நிக்கல, ஓடி போய் பவுண்டரியில போய் நிக்குது. என்னைக்குமே ஜெயிக்கிறவன் காரணம் சொல்ல மாட்டான் என்பதுதான் என்னுடைய ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட். ஏன்டா லேட்டு? மழை வந்துச்சு. ஏன்டா லேட்டு? பஸ்ஸு குறுகில் வந்துச்சு. லேட்டாக எழுந்துட்டேன். என்னைக்குமே இவர்களால் வெற்றி அடைய முடியாது அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ நம்ம வாஸ்துன்னு உள்ள வரும்பொழுது ஏன் இந்த மனிதன் இவனால் வெற்றி அடைய முடியவில்லை, காரணம் என்ன என்பதை இந்த வாஸ்து மூலியமா நம்ம நிறைய விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். அதாவது விடை தெரியாத நிறைய விஷயங்களுக்கு விடையை கொடுக்கக்கூடியது இந்த வாஸ்து. அது நான்கு சவர்கள் அல்ல, அதை தாண்டி பல ரகசியங்களை உள்ளடக்கியது வாஸ்து. பல ஆயிரம் புத்தகங்களை படித்ததற்குண்டான அனுபவத்தை நீங்கள் வாஸ்து தெரிஞ்சுக்கிட்டா போதும், கற்றுக்கலாம். அதுதான் வாஸ்துவில் இருக்கக்கூடிய பெரிய ஸ்பெஷல். வாஸ்து என்பது உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். இது வரைக்கும் நீங்கள் வாஸ்துனா என்ன, வடகிழக்கு தென்மேற்குல பெட்ரூமு, வடகிழக்கு ஈசானியத்தில் காலியாக இருக்கணும்னு மட்டும்தான் தெரிஞ்சிருப்பீங்க. ஏன் காலியாக இருக்க வேண்டும், காலியாக இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னு படிக்கிறது தான் வாஸ்து. இந்த வாஸ்து கலையை அனைவரும் பயின்று வாழ்க்கையிலே பெரிய ஜாக்பாட், அதாவது பெரிய மாற்றத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அஞ்சு பேட்ச் நான் கிளாஸ் எடுக்க போகிறேன்னு சொல்லி அறிவிச்சிருந்தேன். அதில் அந்த அஞ்சு பேட்சுக்கும் ஒரு பேர் வச்சுருந்தேன், ஆதிரா குரூப்ஸ். அதாவது பிஎம்கே வாஸ்து அகாடமி நடத்தும் வாஸ்து வகுப்பில் ஆதிரா குரூப்ஸ் அப்படின்னு வச்சுருந்தேன். ஆதிரானா என்ன? ஏ பேட்ச்னா அமெரிக்கன் பேட்சு, டி பேட்ச்னா துபாய் பேட்சு, ஐ பேட்ச்னா இந்தியா பேட்ச். முடிஞ்சிச்சு, மூணு பேட்ச் கிளாஸ் முடிஞ்சது. இப்போ நாலாவது batch R batch Rwanda batch அப்படின்னு ஒரு பேட்ச் இருக்கு. என்ன சார் நீங்கள் அஞ்சு பேட்சுக்கு தான் கிளாஸ் எடுப்பீங்களா, அதுக்கு மேலே எடுக்க மாட்டீங்களா அப்படின்னா, ஒரு விஷயத்தை நான் சொல்ல இங்கே கடமைப்பட்டிருக்கிறேன். கலை என்பது வியாபார ஆக்கக்கூடாது. மீறி அதை வியாபாரமாக மாற்றினால் அந்த கலையை சொல்லித்தரக்கூடிய நபருக்கு அந்த கலையினுடைய பவர் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வரும். இதுதான் உண்மை. ஒரு நாதஸ்வரம் கற்றுத்தர ஒருவர் போய் பாருங்க, ஒரு குரு தட்சணை சிஷ்யன் எவ்வளோ வைப்பான் கேட்டு பாருங்க. குரு தட்சணைன்னா அந்த காலத்தில் என்னன்னு தெரியுமா? இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். கலையை கலைக்கு முக்கியத்துவம் தரவங்க பணத்துக்கு முக்கியத்துவம் தரக்கூடாது. அப்போ இந்த கலையை நாம் தொடர்ந்து மாதம் மாதம் கிளாஸ் போட்டுக்கிட்டே வந்தோன்னா அதோடைய ரிசல்ட் என்ன அப்படின்றதுனா ஒன்றும் கிடையாது. நான் கிளாஸ் சொல்லித்தரேன், அதுலேருந்து நான் ஏர்ன் பண்ணுறேன், ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் அது அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அஞ்சு பேட்ச் தான் class, only for five batch தான். இந்த அஞ்சு பேட்ச் ஸ்டூடெண்ட்டையும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் மோல்டு பண்ணி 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 செதுக்கி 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 சிற்ப கண்ணு வரைந்து, புருவம் வரைந்து, காது வரைந்து, மூக்கு வரைந்து, சரிங்களா? அவர்களை சிலையாக வடித்து கோவிலில் உட்கார வச்சு கும்பாபிஷேகம் மாதிரி பண்ணி, என் மாணவன் நான் உட்காந்துருக்கணும்னா என் மாணவன் ஒரு பில்டிங்கை பார்த்து வாஸ்து பலன் சொல்லணும், அதை பார்த்து வாடிக்கையாளர் மிரண்டு போகணும், அதை என் கண்ணால் பார்க்கணும். அதுதான் என்னுடைய வெற்றி. அது ஒரு நாள் நடக்கும். இன்றைக்கே என் ஸ்டூடெண்ட்டை இறக்கி விட்டா களத்தில் விளையாடுவாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் அதை முழுமையடைய செய்ய வேண்டும் என்பது தான் என்னுடைய ஆசைன்றதுனால தான் இந்த அஞ்சு பேட்சோட நிறுத்துவோம். டுவெண்ட்டி சிக்ஸில் ஃபுல்லாகவே வந்து ட்ரைனிங் கொடுப்போம். அந்த ட்ரைனிங் நிறைவு அடைந்ததுக்கு பிறகு மீண்டும் ஒரு புதிய பேரில் மறுபடியும் ஒரு அஞ்சு பேட்ச் தொடங்குவோம். முதல்ல ஒரு வேலையை எடுத்தோன்னா அதை முழுசாக முடிப்போன்றதுக்காக நாலாவது பேட்சுக்கு வந்துட்டோம், ருவாண்டா பேட்சுக்கு வந்துட்டோம். இப்போ வாஸ்துல ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். என்னன்னா, வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் இதுவரை நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதெல்லாம் வாஸ்து அல்ல என்பதை நம் வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஒரு ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்கல்ல, வாஸ்துனா இப்படி தான் அப்படின்னு. நான் போய் கருங்காலி போட்டேன், நான் போய் பர்மீடு வச்சேன், அதுதான் வாஸ்துன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்களே, இது எதுவுமே வாஸ்து அல்ல என்பதை நம் வாஸ்து வகுப்பில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். நம்ம வாஸ்து வகுப்பை முடிச்சுட்டு நீங்கள் வெளியே போகும்போது ரொம்ப வருஷமாக வாஸ்து சொல்லிட்டு இருக்க ஒரு வாஸ்து நிபுணருக்கே நீங்கள் வாஸ்து சொல்லிடலாம் என்பது என்னுடைய ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டு. அதை ஏன் சார் நீங்கள் ஆன்லைனில் எடுக்க மாட்டீங்கன்னா, ஆன்லைனில் ஆப்ரேஷன் பண்ண கற்றுக்கிட்டா நீங்கள் எப்படி ஆப்ரேஷன் பண்ணுவீங்க? ஆப்ரேஷன் செய்வது எப்படி அப்படின்னு ஆன்லைனில் கற்றுத்தரேன். நான் ஒரு டாக்டர்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு மருத்துவர் ஆகிட்டீங்க. இப்போ ஆப்ரேஷன் பண்ணால் என்ன நடக்கும்? அதுதான் வாஸ்து. ஏன்னா வாஸ்து என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஒன்றாக இணைந்து பின்னி பிணைந்து அது வேலை செய்கிறது என்ற பட்சத்தில் அதை வந்து நம்ம எப்படி கற்றுக்கணும்னா நேரில் தான் கற்றுக்கணும். அதுதான் உங்களுக்கு புரிதலை கொடுக்கும். ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கலையை கற்றுக்கிறீங்க, நேரில் வர மாட்டீங்க. இன்னைக்கு ஆன்லைன் வசதி இருக்கு, ஆன்லைன் கேட்குறீங்க. ஆன்லைனே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ இதெல்லாம் ஆன்லைனில் கற்றுக்கக்கூடிய விஷயம் அல்ல, நேரடி வகுப்பு தான். வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு, வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் வகுப்பு, இருபத்தி எட்டு ரெண்டாவது வகுப்பு, இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு தினங்களிலே நடக்கக்கூடிய இந்த வாஸ்து வகுப்பு உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் பெரிய புரிதல்களையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்வுக்குள்ள உங்களை தள்ளிட்டு போக போகுது. வாஸ்து படித்த பிறகு உங்களுடைய கோபம், உங்களுடைய தேடல், உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைத்து நீங்கள் முழுமை அடைவீர்கள் என்பது நான் நம்புகிறேன். இந்த ஏ பேட்ச் ஸ்டூடெண்ட்டு பயங்கர ஷார்ப்பு, பி பேட்ச் ஸ்டூடெண்ட்டு பயங்கர சைலண்ட்டு, ஐ பேட்ச் ஸ்டூடெண்ட்டு பயங்கர ஷார்ட் டெம்பர், இப்படிலாம் நான் சொல்லுவேன் என்னுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்டுங்களை பற்றி. இப்போ ருவாண்டா பேட்ச் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க? லாஸ்ட்டில் அஞ்சு பேட்ச் ஸ்டூடெண்ட்டையும் ஒரே இடத்துல இணைத்து ஒரு ஈவெண்ட் நடத்த போகிறோம்.
வாஸ்து பொய்ன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னு வைங்களேன், அவர் வந்து ஒரு காலகட்டத்தில் ஆமாயா வாஸ்து பொய்ன்னு தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இந்த பையன் என்னதான் சொல்கிறான், சம்பத் சுப்பிரமணி பையன், கேட்கலான்னு வந்தேன், சரி ரைட்டு உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ஆமாயா உண்மைதான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்ற லெவலுக்கெல்லாம் நான் சில பேரை கொண்டு வந்திருக்கேன் வாஸ்துவில். அதனால் வந்து வாஸ்து படிங்க, நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கிங்க. ஏனால் என்னுடைய நோக்கம், என்னுடைய இலக்கு ரொம்ப பெரியது. ஸோ அதற்கு கீழே என்னுடைய மாணவர்களை உருவாக்கி விட்டு விட்டு நான் அடுத்த கட்டத்துக்கு சில விஷயங்களை செய்ய, இப்போ கிராமங்களுக்கு வாஸ்து, ஊருக்கு வாஸ்து, மாவட்டத்துக்கு வாஸ்து, இந்தியாவுக்கே வாஸ்துன்ற லெவலுக்கு என்னுடைய ஆராய்ச்சியும் தேடுதலும் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. அதனால் மாணவர்களை உருவாக்கி விட்டுட்டு அடுத்த ஸ்டேஜில் இன்னும் சில விஷயங்களெல்லாம் இறங்குறதுக்கு தயாராக இருக்கேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான்காவது பேட்ச் படிக்க வரும் மாணவர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். வாங்க, வாஸ்து கற்றுக்குங்க. வாஸ்து படிக்கிறதுக்கு தயவு செஞ்சு யாரும் வராதிங்க. வாஸ்து கற்றுக்க வாங்க. படிக்கிறதுக்கு ஏன் வரணும்? அதை நீங்கள் யூடியூப்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம், புக்கிலே படிக்கலாம். வாஸ்து கற்றுக்கொள்ள வாருங்கள் என்று அழைக்கின்றேன். சென்னையில் நடக்கக்கூடிய இந்த இரண்டு நாள் வகுப்பு தங்குவதற்கு இடமும் அனைத்து ஏற்பாடுகளும் உங்களுக்கு வசதிகளை செய்து கொடுத்து, கலைகள் என்ன சொல்லக்கூடிய அறுபத்தி நாலு கலைகளில் இது முக்கியமான உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய இந்த கலையை கற்றுக்கொண்டு நீங்களும் வாஸ்து ஜாம்பவானாக இந்த தமிழ்நாட்டிலே பிஎம்கே வாஸ்து அகாடமியின் மாணவர்களாக தலை சிறந்த ஒரு மாணவர்களாக விளங்குவீர்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வாஸ்து கற்றுக்கிட்ட பிறகு நீங்கள் கிமு கிபி மாதிரி வாஸ்துக்கு முன் வாஸ்துக்கு பின் அப்படின்னு உங்கள் லைஃபே நீங்கள் உங்களுடைய லைஃப்பை புரட்டி போட்டுடும் இந்த வாஸ்து. நிறைய புரிதல்கள், நிறைய கேள்விகளுக்கு பதில்கள், நிறைய விடை தெரியாத கேள்விகளுக்கு பதில்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய இந்த வாஸ்து வகுப்பை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு நகர வேண்டும் என்று இறைவனை வேண்டி அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். வருகின்ற செப்டம்பர் இருபத்தேழு இருபத்தெட்டு தங்களை அனைவரையும் நேரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.